om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன் என்னுடைய பேரை சொல்லிட்டு இந்த மூணில் ஒன்றை தொட்டுட்டதானே? நிச்சயமா இந்த மூன்றில் ஒன்றின் மூலமாக தான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்து நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. நீ எதிர்பார்க்கறது என்ன, ஆசைப்படுறது என்ன, நீ எதை தேடி அலையிற, எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை தொட சொன்னேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததும் ஆசைப்பட்டதும் தானாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீயே சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி நீ எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என் செல்வமே. நீ எல்லாரையும் பெரியவங்களா நல்லவங்களா நல்லா அன்போட தான் நினச்ச. ஆனால் தேவை முடிஞ்சதும் அவங்க உன்னை தூக்கி எறியும் போது தானே இவங்க மனசில் நம்ம இந்த இடத்துலையா இருந்தோன்றதே உனக்கு புரிய வருது. இனிமேலாவது எல்லாரையும் நீ பெருசாக உச்சத்தில் தூக்கி உட்கார வைக்காம அவங்க உன்னை என்னவா நினைக்கிறாங்க, எப்படி நினைக்கிறாங்க, எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ள தயாராக என் செல்வமே. நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உன்னை தேடி வரும்போது உனக்கு அதுக்கு தேவையே இருக்காது. ஆனால் நீ தேவைப்பட்டு அதை தேடி போகும்போது அது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்படி தான் இந்த உலகத்தில் பல விஷயங்கள் நடக்குது. தேவையில்லாத போது நீ தேடுறது எதுவும் உனக்கு தேவையாக இருக்காது. தேவைங்கிற போது அது கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் உனக்கு தேடலே இருக்காது. எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவை, உன்னுடைய தேடல் எதன் மீது இருக்குன்னு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு. உனக்கான அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் பொறுப்பாளனாக நான் இருந்து நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்க்கும் விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்து உன் வாழ்க்கைய நான் உயர்த்தி காட்டுறேன் என் செல்வமே. எப்போதுமே சுலபமாக கிடைக்கும் விஷயங்கள் எல்லாம் பல நேரங்களில் மதிக்கப்படாமலே போயிடுது. அதனால தான் எல்லாரும் கூப்பிட்டவுடனே ஓடி போய் மொத ஆளாக நிற்காம, எல்லாரும் தேடினவுடனே அவங்க கண்ணில் போய் படாமல் அவ்வப்போது அரிதாகவும் இருக்க சொல்கிறேன். நீ எப்போவாவது பார்க்குற ஒரு ஆளாக, எப்பயும் தேடி வரக்கூடிய உன்னை கண் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஆளாக இருந்தாதான் எல்லாரும் உன்னை தேடி வந்து பார்ப்பாங்க. உனக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கூட மிக பெருசாக இருக்கும். நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனால் எப்போதும் உண்மையாக நேர்மையாக சரியான நியாயத்தோடு தான் வாழணுங்கிறத ஒரு உறுதிமொழியாக வச்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கை எப்படி மாறினாலும் சரி, நீ எப்போதும் உன் எண்ணங்களை தூய்மையாக சுத்தமாக தான் வச்சுக்கணும். அடுத்தவரை காயப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் உன்னுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் சரியானதாக உயர்வானதாக இருக்கட்டும். அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகுமே தவிர யாருக்கும் எதுவும் மறந்து போகாது. அதனால் எப்போதும் யார் மனசும் புண்படும்படியோ காயப்படும்படியோ கஷ்டப்படும்படியோ நீ எதையுமே செஞ்சிடாத.
அதே போல நீ ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நீ நம்புனவங்க, நீ சார்ந்து இருக்கிறவங்க எப்போது உன்னை விட்டு விலகி போவாங்கன்றது உனக்கே தெரியாதல்லவா? நீ ஒருத்தவங்களை முழுசா நம்பி அவங்க உனக்காக ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருக்கும் போது அவங்க உனக்கு அதை செய்யாமலேயே உன் வாழ்க்கையை விட்டு விலகி போனா அதை உன்னால் தாங்க முடியாது, அந்த சூழ்நிலையை உன்னால் சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். நீ எப்போதும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்கவும் கூடாது, யாரையும் சார்ந்து வாழவும் கூடாதுன்னு. ஆனால் அதே நேரத்தில் உனக்காக யாராவது உதவி செஞ்சாங்கன்னா நீ ஒருபோதும் அவங்கள மறக்கக்கூடாது. யார் உன்னை நேசிச்சாலும் பாசம் காட்டினாலும் நீ ஒருபோதும் அவர்களை வெறுக்கக்கூடாது என் செல்வமே. அதே போல உன்னை முழுசா நம்புறவங்க யாரையும் நீ ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. மனசுல உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க தேவைக்காக உன்னை தேடி வந்து பழக மாட்டாங்க. அதே போல தேவை முடிஞ்சவனே உன்னை விட்டு விலகி போகவும் மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் தேவைக்காக உன்னை தேடி வந்து காரியம் முடிஞ்சவனும் உன்னை திரும்பி கூட பார்க்கல, நீ என்னான்னு கூட கேட்கல, நீ நல்லா இருக்கியான்னு கூட கேட்கலன்னா அவங்க காரியத்துக்காக உன்னை தேடி வந்தவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அவங்கள உன் வாழ்க்கையில் அனுமதிக்கவே கூடாதுன்னு முடிவெடு. உன் வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்கள் எதை நினச்சும் நீ வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. ஏன்னா நீ எது ஒன்றை இழந்திருந்தாலும் அதைவிட சிறப்பானதாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறந்தது ஒன்றை உன்னால் அடைய முடியும். அதுக்கு நீ உன்னை இழக்காம இருக்கணும், உன் நம்பிக்கையை இழக்காம இருக்கணும். நீ எந்த அளவுக்கு உன் மேலே தன்னம்பிக்கையோட தைரியமாக இருக்கியோ அந்த அளவுக்கு நீ இழந்ததை விட அதிகமாக உன் வாழ்க்கையில உன்னால் சம்பாதிக்கவும் சேர்க்கவும் முடியும் தானே. இந்த உலகத்துல தாய் தந்தை இருக்கவங்களும் நல்லா சாப்பாடு கிடைச்சவங்களும் நல்லா காசு பணம் வச்சிருக்கவங்களும் யாருமே எதையுமே பெருசா நினைக்க மாட்றாங்க. அனாதை கிட்ட போய் கேட்டாதானே ஒரு தாயின் அருமை தெரியும். என்ன செய்யறதுன்னு வழிகாட்ட ஆள் இல்லாம, திக்கு தெரியாம ஒரு வழிகாட்ட, ஒரு என்ன செய்யணும் எது செய்யணும்னு அறிவுரை சொல்ல ஆலோசனை சொல்ல ஆள் இல்லாம இருக்கிறவன்ட்ட போய் கேட்டாதான் தந்தையோட அருமை புரியும். பசிச்சவங்க கிட்ட போய் கேட்டாதான் உணவின் அருமை பெருமை அவங்க சொல்லுவாங்க. அதுபோல படிக்காதவங்களுக்கு தான் படிப்புடைய அருமை பெருமை புரியும். காசு பணம் இல்லாதவங்களுக்கு தான் காசு பணங்கிறது எவ்வளவு பெரிய விஷயன்றது புரிதல் இருக்கும். அதே போல ஒரு வாழ்க்கை துணை இழந்தவர் தான் தனிமையை பற்றிய அருமை பெருமையை தெரிஞ்சவராக, தனிமையின் வேதனையை உணர்ந்தவராக இருப்பார். எல்லாமே இழந்தவங்க கிட்ட இறைவனை பற்றி கேளு. ஏன்னா எல்லாம் இழந்து யார் ஒருவர் அனாதையா அனத்தருவால நிற்கிறாரோ அவர்களுக்கு ஆதரவாக இந்த முருகப்பெருமான் நான் நின்று அவர்களுக்கு அருள் செய்வேன். எப்போதுமே எந்த விஷயமும் இருக்கிற வரைக்கும் அதோட அருமை பெருமை இந்த பூமியில யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுவே இல்லாத போகும் சூழ்நிலை வந்தா அதை நினச்சி நினச்சி கஷ்டப்படக்கூடியவர்களாக தான் இந்த மனிதர்கள் இருக்கீங்க. எப்போவுமே உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கிறதும் நரகமாக இருக்கிறதும் உன் வாழ்க்கை துணை கையில தான் இருக்கு. ஒருத்தருடைய வாழ்க்கையில பொருத்தமில்லாத துணை அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கையே நரகமாக மாறிடும் என்பது தானே உண்மை. உன்னை ஒருத்தர் ஏத்துக்கலை, உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கலனா அந்த இடத்துல போய் போராடி சண்டை போட்டு உனக்கான உரிமையை நீ பெறுவதுங்கிறது வீணான விஷயம். ஏன்னா அன்பும் பாசமும் உணர்வுகளில் இருக்கணுமே தவிர அதை அவர்களே தானாக உணர்ந்து உனக்கு உரிமையை கொடுக்கணுமே தவிர நீயாக போய் உணர வைக்கவும் கூடாது. அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் கெஞ்சி கேட்டு வாங்கவும் கூடாது என் செல்லமே. மனுஷனுக்கு வயசாக வயசாக அழகான முகமெல்லாம் சுருக்கமடைஞ்சு தோல் சுருங்கி போகும். திமிரான உடலெல்லாம் தளர்ந்து போய் அங்கங்க வயது மூப்பின் காரணம் புரிய வரும். ஆனால் உள்ளம் அழகாக இருப்பது மட்டும் ஒருபோதும் மாறாது. அழகான உள்ளம் இன்னும் ரொம்ப அமைதியா ஆழமான அன்பை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். மொத்தத்தில் என்ன புரியுது? மற்ற எல்லாமே காலம் மாறும்போது மாறும். ஆனால் அழகான உள்ளமும் அன்பும் ஒருபோதும் மாறுவது கிடையாது என் செல்லமே. இதை புரிஞ்சுக்கிட்டு நிரந்தரமான அந்த அன்பையும் பாசத்தையும் அழகான உள்ளத்தையும் எப்போதும் உன் கூடவே நீ வச்சுக்கோ. எதுவுமே அளவாக இருந்தாதான் அளவாக இருக்கும். உப்பும் சர்க்கரையும் அளவோடு எடுத்துக்கிட்டா உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது தானே. அதே போல் அன்பும் அக்கறையும் அளவோடு இருந்தாதான் உன் உடம்பும் உன் மனசும் கூட நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். இடையில வரக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களை எல்லாம் மரத்திலிருந்து உதிரும் இலைகள்னு நினச்சி அப்படியே விட்டுடு. மரத்திலிருந்து எல்லா இலைகளும் உதிர்ந்து போனால் கூட அதுக்காக மரம் கவலைப்படாது. ஏன்னா புதுசாக புது இலைகள் துளிர்த்து மறுபடியும் அதில் காய் பழம் கனி எல்லாமே வரும்னு அந்த மரத்துக்கு தெரியும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் துன்பமோ துயரமோ வரும்போது இது எல்லாமே உதிர்ந்து சருகாகி மறுபடியும் நல்ல விஷயங்களும் நன்மையும் இன்பமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வரும்ன்ற அந்த புரிதலை நீ உண்டாக்கிக்கணும் என் செல்வமே. இதையும் தாண்டி உன் வாழ்க்கையில கெட்ட விஷயங்களோ உனக்கு பிடிக்காத விஷயங்களோ நடக்கும்போது நீ அதுக்காக நன்றி சொல்லி தான் ஆகணும்.
ஏன்னா ஒரு கெட்ட விஷயம் நடக்கும்போது தான் அதற்கு பிறகு உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை அதுவே உன் வாழ்க்கையில கொண்டு வரும். ஏன்னா எல்லார் வாழ்விலும் நடக்கும் எல்லா கெட்டதிலும் ஒரு நல்லதை நான் ஒளிச்சு வச்சிருப்பேன். எல்லா துன்பத்திற்கு பிறகும் ஒரு இன்பம் வரும். எல்லா கெட்ட விஷயத்திற்கு பிறகும் ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடந்தே தீருங்கிற இந்த விஷயத்த, இந்த நிதர்சனமான உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இரு. கூடிய சீக்கிரம் நல்லதும் நன்மைகளும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. சந்தோஷத்தையும் சோ சோகத்தையும் தாங்கிக்கிட்டு நீ எழுந்து நடமாடவிற்கு காரணமாக இருப்பது உன் அப்பன் முருகனும் உன்னுடைய மனசுல இருக்க நம்பிக்கையும் தான். எல்லார் வாழ்க்கையிலையும் சோகம் வரதான் செய்யும். ஆனால் அதை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கணும், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, நம்ம பிள்ளைங்க, நம்ம வாழ்க்கை எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை உனக்குள் வரவழைப்பது உன் அப்பன் murugan தான். நீ உன்னையும் நேசி, உன் வாழ்க்கையையும் நேசி. எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கு உரிய வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உனக்கு உரிமை இல்லாத இடத்துல மட்டுமல்ல, உரிமை இருக்கிற இடத்துல கூட நீ எதையும் யாரிடமும் எதிர்பார்த்தீனா அது தப்பு தான். ஏன்னா இவங்க நமக்கு சொந்தம் தானே, இவங்க நமக்கு ரத்த பந்தம் தானே நினச்சி நீ அவங்கக்கிட்ட உரிமையாக ஏதாவது கேட்கும்போது அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் எதையாவது சொல்லி நீ எதிர்பார்க்கறது தப்பு, நீ எதிர்பார்க்கறத நான் உனக்கு செய்ய மாட்டேங்கிறத ஏதோ ஒரு வகையில் உனக்கு புரிய வச்சிருவாங்க. உறவுகள் எப்போதுமே அடுத்தவங்களுக்கு உரிமைகளை கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் போய் நீ உரிமையை அதை வாங்கலாம், இதை வாங்கலாம், அதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம்னு நீயாக நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்து மனிதர்கள் யாரும் எதையும் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கொடுத்துட மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. நீ எப்போதும் எல்லாருக்கிட்டையும் பணிவோடையும் நடந்துக்கோ, அதே நேரத்தில் பாசத்தோடையும் நடந்துக்கோ. பணிவுங்கிறது உன்னை பலவீனமாக கோழையாக காட்டக்கூடிய விஷயம் கிடையாது. பணிவுங்கிறதே ஒரு மிகப்பெரிய பலம்தாங்கிறத நீ உணர்ந்துக்கோ. பணிவோட இருக்கிறவங்க கோழைகள் கிடையாது. அவங்க எந்த இடத்துல பணிவோட நடக்கணுமோ அப்படி நடந்து அவங்க காரியத்தை முடிச்சுக்கக்கூடிய புத்திசாலிகள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீயும் பணிவோட பண்போட பாசத்தோட பக்குவமாக நடந்து உனக்கான காரியங்களையெல்லாம் நீ நினச்சது போலவே வெற்றிகரமாக நடத்திக்க தயாராகு என் செல்வமே.
ஒரு சிலர் இருக்காங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது வந்து கேட்டாங்கன்னா எனக்கு முடியாது, என்னால் செய்ய முடியாது, எனட்டே எதுவும் கிடையாதுன்னு சுயநலமாக இருப்பாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு நேரம் வரும்போது மட்டும், தனக்கு ஒரு விஷயம் தேவைப்படும் போது மட்டும் மற்ற எல்லாரும் பொதுநலமாக நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்க எல்லாம் தனக்கு உதவி செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? அடுத்தவங்களுக்கு ஒரு தேவைக்கு உதவிக்குன்னு வந்து நிற்கும்போது எதுவும் செய்யாதவங்க அவசர உதவிக்கும் ஆபத்துக்கும் அடுத்தவங்களை தேடி போகக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதனால் எப்போதுமே சுயநலமாக இருக்காம பொதுநலத்தோட ஒரு அவசர ஆத்திரத்துக்கு அடுத்தவங்க உதவிக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோட நீ இருந்து விடு என் செல்வமே. ஏன்னா மற்றவங்களை போல நீயும் வாழணும்னு நினைக்காத. அவங்கவங்க வாழ்க்கையில் அவங்கவங்க எப்படி வேணா இருக்கட்டும், என்ன தப்பு வேணா செய்யட்டும், ஆனால் நீ எப்போதும் நீயாக இருக்கணும், நிஜமாக இருக்கணும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நிழலை நம்பி நிஜமாகிய நீ மாறிடக்கூடாது. மற்றவங்க எல்லாம் நிழல் போல தப்பான வேலைகளை செய்பவர்களாகவும் தவறான வாழ்க்கையை வாழ்கிறவங்களாகவும் இருக்கட்டும். ஆனால் நீ எப்போதும் நிஜமான நீயாக, உண்மையை பேசக்கூடிய ஆளாக இருக்கணும் என் செல்வமே. ஒரு மனிதனுக்கு உண்மையான சொத்து எதுனா நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியமான உடலும் கஷ்டமும் வேதனையும் இல்லாத அமைதியான மனசுந்தான். அப்படி உனக்கான உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மூணில் ஒன்றை தொட சொன்னேன். நீயும் ஓம் சரவணபவன் என் பேரை சொல்லிக்கிட்டே இதை தொட்டதின் பலனாக நான் சொன்ன உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் நிச்சயமாக பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் உனக்காக செஞ்சு கொடுப்பேன். நீயும் நிம்மதியாக வாழ தயாராக இரு.